இந்தியாவின் தேசிய பாடல் எது? ஆ. வந்தே மாதரம், ஆ. ஜனகணமன, இ. சரே ஜஹான் சே அச்சா, இ. இந்தியாவா. விடை ஆ. ஜனகணமன.
இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யார்? A. Sarojini Naidu, B. Indira Gandhi, C. Mamata Banerjee, D. Pratibha Patel.
விடை இந்திரா காந்தி. இந்திய தேசிய காங்கிரஸ் நிறுவப்பட்ட ஆண்டு? ஏ. 1885, பி. 1905, சி. 1920, டி. 1947. விடை ஏ. 1885.
இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு? 1947, 1950, 1952, 1960.
விடை பி. 1950.
சிக்கிமின் தலைநகரம் எது? ஆ. கேங்டாக், இ. ஈட்டாநகர், இ. கோஹிமா, இ. ஷில்லாங்.
விடை ஏ. கேங்டாக்.
பூமியை சுற்றி வரும் இயற்கை துணைக்கோள் எது? ஆ. சந்திரன், பி. செவ்வாய், சி. வியாழன், டி. சனி. விடை ஆ. சந்திரன். மனித உடலில் இரத்தத்தை ஊட்ட செய்யும் உறுப்பு ஏது? ஏ. நுரையீரல், பி. கல்லீரல், சி. இதயம், டி. மூளை.
விடை சி. இதயம்.
H2O என்ற ரசாயன சூத்திரம் எதனுடையது? ஆ. கார்பன் டை ஆக்சைடு, ஆ. உப்பு, இ. நீர், இ. குளுக்கோஸ். விடை நீர். பூமியில் வாயுக்களில் அதிகம் உள்ளது எது? ஆ. ஆக்சிஜன், ஆ. நைட்ரஜன், இ. ஹைட்ரஜன், இ. கார்பன் டை ஆக்சைடு. விடை பி. நைட்ரஜன். வேதியியல் தனிமங்களில் மிகவும் இலகுவானது எது? A. Helium, B. Hydrogen, C. Oxygen, D. Nitrogen.
விடை பி ஹைட்ரஜன்.
முதல் உலகப் போர் நடந்த ஆண்டுகள் 1914 மற்றும் 1918, 1939 மற்றும் 1945, 1899 மற்றும் 1902, 1912 மற்றும் 1916.
விடை 1914 மற்றும் 1918.
பார்த்தீனான் போரில் யாரை அலெக்சாண்டர் போரிட்டார்? தாரியஸ், போரஸ், அசோகர், சாணக்கியர். விடை போனஸ். தமிழ்நாட்டில் பிரபலமான சோழர் கட்டிய கோவில் எது? ஏ. மீனாட்சி அம்மன் கோவில், பி. பிரகதீஸ்வரர் கோவில், தஞ்சாவூர், சி. ராமேஸ்வரம் கோவில், டி. கபாலீஸ்வரர் கோவில்.
விடை பி பிரகதீஸ்வரர் கோவில், தஞ்சாவூர்.
மௌரிய பேரரசின் நிறுவனர் யார்? ஏ. அசோகர், பி. சந்திரகுப்த மௌரியர், சி. பிந்துசாரர், டி. சாணக்கியர். விடை சந்திரகுப்த மௌரிய.
வாஸ்கோடி காமா இந்தியாவின் எந்த துறைமுகத்தை அடைந்தார்? ஆ. Chennai, B. Kozhikode, C. Mumbai, D. Kochi.
விடை பி. கோழிக்கோடு. உலகின் மிக நீளமான ஆறு எது? அ. Amazon, B. Nile, C. Ganga, D. Yangtze. Nile. Asia மற்றும் ஐரோப்பா இடையே உள்ள மலைத்தொடர் எது? அ. ஆல்ப்ஸ், ஆ. உரல், இ. இமாலயம், டி. ஆண்டீஸ். விடை பி. உரல். உலகின் மிகப்பெரிய கண்டம் எது? ஏ. ஆப்பிரிக்கா, பி. ஆசியா, சி. வட அமெரிக்கா, டி. ஐரோப்பா.
விடை ஆசியா.
அமெரிக்காவின் தலைநகரம் எது? A. New York, B. Washington DC, C. Los Angeles, D. Chicago. விடை வாஷிங்டன் டிசி. மேற்கத்திய காற்றுகள் எந்த பகுதியில் வீசுகின்றன? அ. நடுவட்ச ரேகை, ஆ. மித வெப்பமண்டலம், இ. துருவ பகுதிகள், ஈ. பாலைவனம்.
விடை பி. மித வெப்பமண்டலம்.
கம்பராமாயணம் எழுதியவர் யார்? A. Agathiyar, B. Kambar, C. Valmiki, D. Tulsidas. விடை இ. கம்பர்.
தமிழில் முதல் நாவல் எது? ஏ. பிரதாப முதலியார் சரித்திரம், பி. கமலாம்பாள் சரித்திரம், சி. மீனாட்சி அம்மை சரித்திரம், டி. பஞ்சதந்திர கதைகள்.
விடை ஆ. பிரதாப முதலியார் சரித்திரம்.
நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார்? அ. ரவீந்திரநாத் தாகூர், ப. C V. Raman, C. Mother Teresa, D. Amartya Sen.
விடை ஏ. ரவீந்திரநாத் தாகூர்.
பஞ்சதந்திரம் என்பதன் ஆசிரியர் யார்? விஷ்ணு சர்மா, காளிதாஸ், துண்டிராஜ், பாணன்.
விடை ஆ. விஷ்ணு சர்மா.
தமிழ் மொழியின் முதல் இதழ் எது? அ. Tamilselvi, B. Dinakaran, C. Tamil Murasu, D. Sathimithran.
விடை பி. தினகரன். திருத்தம், தமிழ்ச்செல்வி அல்ல. முதல் இதழ் தமிழ் பத்திரிகை 1831. ஆனால் விருப்பங்களில் இல்லை. தினகரன் 1937இல் தொடங்கப்பட்டது.
இந்திய தேசிய திரை விருதுகளை வழங்கும் நிறுவனம் எது? ஏ. பிலிம்ஃபேர், பி. நந்தி விருதுகள், சி. தேசிய திரைப்பட விருதுகள், டி. ஐஃபா.
விடை சி. தேசிய திரைப்பட விருதுகள். பாரதியார் எழுதிய ஜனகணமன இசையமைத்தவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர், ராம்சிங் தாகூர், ஏ.ஆர். ரகுமான், இளையராஜா. விடை இ. ரவீந்திரநாத் தாகூர்.
மெட்ராஸ், அதாவது சென்னை, ஏசியாவில் முதல் ஒலிப்படம் எது? A. Kalidas, B. Alam Ara, C. Keechakavadham, D. Maruthur Ganesh.
விடை பி. ஆலம் ஆரா. இந்தி 1931. ஆனால் தமிழில் முதல் ஒலிப்படம் காளிதாஸ் 1931. வினா தெளிவாக இல்லை. ஆலம் ஆரா இந்தியாவிலேயே முதல் ஒலிப்படம்.
ஒலிம்பிக் விளையாட்டுகளின் சின்னம் என்ன? அ. நான்கு வளையங்கள், ஆ. ஐந்து வளையங்கள், இ. ஆறு வளையங்கள், ஈ. மூன்று வளையங்கள்.
விடை பி 5 வளையங்கள்.
கிரிக்கெட்டில் IPL என்பதன் விரிவாக்கம் என்ன? A Indian Premier League, B International Premier League, C India Public League, D Inter Bank League.
விடை ஆ இந்தியன் பிரீமியர் லீக். பேட்மிண்டன் விளையாட்டில் பந்தின் எடை எவ்வளவு? ஏ 5 கிராம், பி 10 கிராம், சி 15 கிராம், D 20 gram.
விடை 5 கிராம். தோராயமாக 4.74 முதல் 5.50 கிராம்.
ஹாக்கி விளையாட்டில் ஒரு அணியில் எத்தனை வீரர்கள்? ஏ 10, பி 11, சி 9, டி 8. விடை பி 11.
டென்னிஸ் விளையாட்டை கண்டுபிடித்த நாடு எது? ஆ இங்கிலாந்து, ப பிரான்ஸ், ஆ அமெரிக்கா, ஸ்பெயின்.
விடை ஏ இங்கிலாந்து. ஐக்கிய நாடுகள் சபை நிறுவப்பட்ட ஆண்டு? ஏ 1945, பி 1950, சி 1919, டி 1960.
விடை ஏ 1945.
உலகின் மிகப்பெரும் ஜனநாயக நாடு எது? ஆ America, B India, C China, D Brazil. விடை இந்தியா, மக்கள் தொகை அடிப்படையில். பிக் பென் எங்குள்ளது? A Paris, B London, C New York, D Tokyo. விடை பி லண்டன். உலகின் மிக உயரமான கட்டிடம் எது? ஆ Burj Khalifa, B Shanghai Tower, C Empire State, D Petronas Towers. விடை புர்ஜ் கலீஃபா, துபாய். ஐரோப்பிய ஒன்றியத்தின் நாணயம் எது? A dollar, B pound, C euro, D yen.
விடை சி யூரோ.
இந்தியாவின் மத்திய வங்கி எது? A SBI, B RBI, C PNB, D IDBI.
விடை பி ஆர்பிஐ, ரிசர்வ் வங்கி ஆஃப் இந்தியா.
உலக வங்கியின் தலைமையகம் எங்கு உள்ளது? ஆ Geneva, B New York, C Washington DC, D London.
விடை இ வாஷிங்டன் டிசி. ஜிஎஸ்டி இந்தியாவில் அமலுக்கு வந்த ஆண்டு? ஏ 2015, பி 2016, சி 2017, டி 2018.
2017.
இந்தியாவில் பசுமை புரட்சி தொடங்கியதற்கு காரணமான பயிர் எது? அ கோதுமை, இ நெல், ஈ கம்பு, இ பருத்தி.
விடை கோதுமை. இணையத்தில் URL என்பதன் விரிவாக்கம் என்ன? A Universal Resource Link, B Uniform Request Locator, C Uniform Resource Locator, D Universal Request Link.
விடை சி யூனிபார்ம் ரிசோர்ஸ் லொகேட்டர்.
கணினியின் மூளையாக அறியப்படும் பாகம் எது? அ ராம், அ CPU, இ ஹார்ட் டிஸ்க், இ மானிட்டர். விடை பி CPU. Python என்பது எதுவாகும்? ஏ ஒரு பிரபலமான பாம்பு, பி ஒரு நிரலாக்க மொழி, சி ஒரு விளையாட்டு, டி ஒரு மென்பொருள் நிறுவனம். விடை பி ஒரு நிரலாக்க மொழி. உலக சுகாதார நிறுவனத்தின் தலைமையகம் எங்கு உள்ளது? A New York, B Geneva, C Hague, D Vienna. விடை பி ஜெனீவா. ஆப்பிள் நிறுவனத்தை நிறுவியவர் யாரு? A Bill Gates, B Steve Jobs, C Mark Zuckerberg, D Larry Page.
விடை பி ஸ்டீவ் ஜாப்ஸ். சாவகர் என்னும் சொல்லின் பொருள்? ஏ மரம், பி இலை, சி கடல், டி பறவை. விடை சி கடல். உலகின் மிகப்பெரிய வலைதளம் வெப்சைட் எது? A YouTube, B Facebook, C Google, D Wikipedia. விடை சி கூகுள். பயன்பாடு அடிப்படையில். ஆஸ்திரேலியாவின் தேசிய விலங்கு எது? A kangaroo, B koala, C emu, D platypus. விடை ஏ கங்காரு.